அந்த பதிவு யாருக்கு அப்படின்னா நம்ம திருநெல்வேலி மக்களுக்கு. திருநெல்வேலி மக்களே, ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம திருநெல்வேலியில் வேறு எங்கேயுமே இல்லாத ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, வற்றாத ஜீவநதியாக இருக்கிற thamirabarani, புண்ணிய நதியான thamirabarani வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் நம்ம நெல்லை மக்களுக்கு, தூத்துக்குடி மக்களுக்கு, கோயில்பட்டியில் இருக்க மக்களுக்கு, அதுக்கப்புறம் சங்கரன்கோயிலில் இருக்க மக்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தான் வந்து குடிநீர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம thamirabarani ஆற்றுலேருந்து தண்ணி. இப்போ எல்லாரும் என்ன ஒரு இது புகாருனா, ஆற்றுல வந்து கழிவு கலந்து வருது, அந்த தண்ணி தான் பைப் மூலியமாக டைரெக்டாக வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுறாங்க, இதனால் காய்ச்சல் வருது, வாந்தி வருது, மயக்கம் வருதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு காய்ச்சல் வருது, வாந்தி வருது, மயக்கம் வருதுன்னா நீங்கள் எதுக்கு வந்து thamirabarani ஆற்றுல கொண்டு குப்பையை கொண்டு கொட்டுறீங்க, கழிவு நீரை கொண்டு கலக்குறீங்க? ஏன் நீங்கள் அது ஆறு நினச்சிங்களா, இல்லை குப்பை போடுற இது குப்பை கிடங்கு நினச்சிங்களாயா? ஆறுங்கிறது புனிதமானதுயா. ஆற்றுல வந்து எல்லா புனித காரியங்களும் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்படி வந்து குப்பையெல்லாம் கொட்டி அந்த கழிவு நீரை வந்து மக்கள் குடிக்க வச்சு எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் ஆறை வந்து சுத்தமாக வைங்க மக்களே, உங்களை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஆற்றை சுத்தமாக வைங்க, ஆற்றுல குப்பை போடாதீங்க. நீங்கள் ஒழுங்காக சுத்தமாக ஏன் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் வாந்தி மயக்கம் அந்த மாதிரி ஆத்தண்ணியில் உங்களுக்கு ஏன் அந்த பிரச்சனைங்க வருது? ஆ, நீங்கள் முதல்ல சுத்தமாக வச்சதுனா தான் நாடு நல்லா இருக்கும். நம்ம திருநெல்வேலி மக்களுக்கு வருஷம் பூரா தண்ணி தர்ற ஒரே ஜீவநதி நம்ம ஆறு thamirabarani ஆறு மட்டும்தான். அதனால் நான் சொல்ல வேண்டிய சொல்லியாச்சு. நீங்கள் வந்து ஆற்றை சுத்தமாக வைங்க நண்பர்களே. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம Nellai Veli social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.